யாரை கேட்டாலும் வந்து நான் ஓட்ஸ் சாப்பிட்டா உடம்பு இளைக்குங்கிறாங்க, அப்படியே கரிஷ்மா கபூர் மாதிரி ஜீரோ சைஸ் இடுப்பு கிடைக்குங்கிறாங்க அப்படின்னு ஓட்ஸுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே ஓடிட்டு ஓட்ஸ் மேல அவ்வளவு ஒரு இருபது வருஷம் முன்னாடி ஓட்ஸ் பத்தி யாருக்கும் தெரியாது. நான் பள்ளிக்கூட காலத்துல வந்து ஓட்ஸ் படிக்கும்போது ஒரு கேள்வி உண்டு, அந்த ஐந்து மார்க் கேள்வி, ஓட்ஸ் சிறு குறிப்பு வரைக அப்படின்னு. மறக்கவே முடியாது என்னால. அந்த கேள்விக்கு வந்து பதில் எழுதுவோம். ஓட்ஸ் வந்து இமயா இமயமலையின் அடிவாரத்தில் ஒரு சில இடத்தில் மட்டும் விளைகிறது, ஆஸ்திரேலியாவில் அதிகம் விளைகிறது, பின்லாந்தில் உலகிலேயே அதிகமாக விளைகிறது, இப்படிலாம் பதில் எழுதுனா அந்த டீச்சர் வந்து அஞ்சுக்கு மூணு மார்க் தான் போடும். ஏன் அப்படின்னு கேட்டா ஒரு பாயிண்ட் எழுதணும், ஓட்ஸ் குதிரைகளுக்கான தானியம் அப்படின்னு எழுதணும். அங்க ஐரோப்பால எந்த குதிரை சாப்பிடலையோ நம்ம ஊர் கழுதைகள் எல்லாம் வந்து ஓட்ஸ் ஓட்ஸ் ஓட்ஸ். யாரை கேட்டாலும் இந்தியாவில் அத்தனை பேரும் தண்ணி வராது, தொலைபேசி இணைப்பு இருக்காது, ஆனா ஓட்ஸ் வருது வீட்டுக்கு. எப்படி என்று அந்த அளவுக்கு அது வணிகப்படுத்தப்படும். எப்படி வந்துச்சுங்கிற விஷயம் தெரிஞ்சு ஆடி போயிடும். சித்தி அப்படின்னு ஒரு சீரியல் ஓடிச்சு ஒரு இருபது வருஷம் முன்னாடி. அதுல அது பல வீட்டை சீரழிச்சது. அதோட சேர்ந்து கூட வந்து ஓட்ஸ் உள்ள போய் அது கொஞ்சம் சீரழிச்சு போச்சு. மொத்தமா வந்து நம்மளுடைய தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்து முன்னிறுத்தக்கூடிய விஷயங்களை தான் நம்ம மிகச்சிறந்த உணவுன்னு நினைக்கிறோம். ஓட்ஸுங்கிற தானியத்துக்கு மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. ஓட்ஸுங்கிற தானியம் வந்து அதுல உண்மையிலேயே ஃபைபர் இருக்கு, பீட்டா குளுக்ககான் இருக்கு, புரோட்டீன் இருக்கு, எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா நம்ம தானியமா வாங்குறோமா? எங்க இங்கேயாவது அதனுடைய அந்த உடைந்த குருணையா கிடைக்குது. எங்க ஊர்ல ஓட்ஸ் அவல் மட்டும் தான் கிடைக்கும். ஓட்ஸ் தானியத்துக்கும் அவலுக்கும் ஆயிரம் வித்தியாசம் இருக்கு. அந்த தானியம் அவலாக்கப்படுவதற்கு அதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் எத்தனை இருக்கு. அந்த தொழில்நுட்பங்கள் அந்த தானியத்தினுடைய மேல இருக்க கர்னலுடைய எக்ஸ்டர்னல் இதை பூரா எடுத்துட்டு அதை ஒரு அறுபது டிகிரியில வேக வச்சு ஒரு நூறு டன் எடையுள்ள எந்திரத்தால தட்டி அவலாக்கி அதுக்கப்புறம் அதில் உள்ள நீர்த்துவத்தை பூரா உறிந்து விட்டு அப்புறம் அது வந்து இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறம் அது வந்து அடுத்த நாள் கெட்டு போகக்கூடிய தன்மையில தான் இருக்கும். ஒரு இட்லியை வேக வச்சு அது மேல ஒரு ஹோண்டா சிஆர்வி ஏற்றிட்டோம் நீங்க, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை எத்தனை நாளைக்கு பத்திரமா இருக்கும்? அப்படித்தான் அந்த கிட்டத்தட்ட அப்படித்தான் அதனுடைய கணக்கு. ஆனா அதுக்கப்புறம் அது ஆறு மாதம் கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக அதுல எவ்வளவு ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அப்புறம் அவையெல்லாம் ஒன்று இந்த மாதிரி தட்டையாகினதுக்கப்புறம் ஒன்னோட ஒன்று கிளம்ஸ் ஆகிடும், ஒன்னோட ஒன்று சேர்ந்துடும். அப்படியே நம்ம ஓட்ஸை போட்டு போட்டு டொம்முன்னு வந்து விழுந்துச்சுன்னா யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போ அது பொல பொலன்னு உதிரணும். அப்படி பொல பொலன்னு உதிரதுக்கு அதுல சிலிக்கேட் உப்புக்கள் சேர்த்தாதான் அது பொல பொலன்னு உதிரும். அதுக்கப்புறம் அது நைட்ரஜன் ஃப்ரெஷ் பேக்கிங்ல இருக்கணும், கார்டன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதுக்கு நைட்ரஜன் ஃப்ரெஷ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கு தன்னுடைய ம நிறுவனத்தினுடைய பிரத்யோகமான மனம் இருக்கணும். என் கம்பெனியோட இது அந்த கம்பெனி தான் எனக்கு வேணும் அப்படின்னு வீட்டில் அடம் பிடிச்சி வீட்டுக்காரர் அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு வர சொல்லணும். அப்போ அதுக்கு வந்து அந்த கம்பெனியுடைய காப்புரிமை பெற்ற வேற யாரும் காப்பி பண்ண முடியாத பிரத்யோகம் பெற்ற மனம் வந்து ஒரு ஏதோ ஒரு ரசாயனம் தான். அப்படி அத்தனை ரசாயனங்களும் கொட்டி அந்த ஓட்ஸ் நம்ம வீட்டுக்கு தேவையாகும்.
முதல்ல நம்ம நிறைய பேர் நிறைய இந்த விவாதங்கள் தர்க்கங்கள் நடக்கும் போதெல்லாம் வந்து இது எவ்வளவு பாதுகாப்பானது, உலகின் மிகச்சிறந்த எஃப்டிஏ பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காங்க, உலக இந்தியாவினுடைய தலைமை நிறுவனமான எஃப்எஸ்எஸ்ஐ பாதுகாப்புன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, எஃப்டிஏ நல்லா இருக்குன்னு சொன்னா எஃப்எஸ்எஸ்ஐ நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல இது அவசியமா? ஓட்ஸ் சாப்பிடலைன்னா ஒரு பக்கம் கழுத்து கோணிக்கும்னா வாங்கி சாப்பிடலாம். ஓட்ஸ் சாப்பிடலைன்னா எல்லாரும் கழுத்து திரும்பிடும் அப்படின்னா எல்லாரும் காலையிலையும் சாயந்தரம் ஓட்ஸ்ல சாப்பிடலாம். ஒரு காலத்துல ஓட்ஸ்ல கஞ்சி இருந்தது, இன்னைக்கு ஓட்ஸ்ல உப்புமா, ஓட்ஸ்ல கொழுக்கட்டை, ஓட்ஸ்ல பணியாரம், ஓட்ஸ்ல மோதம் எல்லாம் செய்யறாங்க. அவசியமே இல்லாமல் வந்து இதுல ரெண்டு கருத்து இருக்கிறது. ஒண்ணு, இத்தனை ரசாயனங்களோடு இந்த உணவு வேணுமாங்கிறது முதல் கருத்து. ரெண்டாவது கருத்து வந்து என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்தியாவில் அஞ்சரை கோடி, தமிழ்நாட்டில் அஞ்சரை கோடி மக்கள் இருக்காங்க. அஞ்சரை கோடி மக்கள்ல ரெண்டரை கோடி மக்கள் ஓட்ஸ் சாப்பிட்றதுன்னு முடிவாயிடுச்சுன்னு வைங்க. தொடர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் இந்தியாவில காவிரி கரையிலையோ இல்லை தாமிரபரணி கரையிலையோ ஓட்ஸ் விளைய போறது இல்லை. அப்போ கடைசி வரைக்கும் இந்த ஓட்ஸ் போடுங்க ஐயான்னு பிச்சை எடுத்துட்டு போகணும். அப்போ மற்ற பல வளர்ந்த நாடுகள் ஓட்ஸ் நான் கொஞ்சம் போடுறேன், கூட கொஞ்சம் யுரேனியம் போடுறேன், அதையும் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அரசு திட்டங்கள் வரும். அவசியம் இல்லாமல் நம்ம வந்து ஒரு நாட்டினுடைய இறையாண்மையே இந்த உணவு கலாச்சாரத்துல இழப்போம்.